அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை இந்த நாளிலே வாசிக்கலாம். ரெண்டு நாளாகம புத்தகம் 7ஆம் பகுதியை தொடர்ந்து 2 குறிப்பேடு பகுதி 7, திருக்கோவிலின் அர்ப்பணம். சாலமோன் தம் மன்றாட்டை முடித்ததும் வானத்திலிருந்து நெருப்பு இறங்கி எரிபலியையும் மற்ற பலிகளையும் எரித்தது. ஆண்டவரின் மாட்சி கோவிலை நிரப்பியது. ஆண்டவரின் மாட்சி அவர் இல்லத்தை நிரப்பியிருந்ததால் குருக்கள் ஆண்டவரின் இல்லத்தில் நுழைய முடியவில்லை. நெருப்பு இறங்குவதையும் ஆண்டவரின் மாட்சி கோவிலில் இருப்பதையும் இஸ்ரேலின் மக்கள் அனைவரும் கண்டபொழுது தரையில் முகம் குப்புற விழுந்து வழிபட்டனர். ஆண்டவர் நல்லவர், அவரது பேரன்பு என்றும் உள்ளது என்று அவருக்கு நன்றி கூறினர். அரசரும் மக்கள் யாவரும் ஆண்டவர் திருமுன் பலி செலுத்தினர். அரசர் சாலமோன் 22,000 மாடுகளையும் 1,20,000 ஆடுகளையும் பலியிட்டார். இவ்வாறு அரசரும் மக்கள் அனைவரும் கடவுளின் இல்லத்தை அர்ப்பணம் செய்தனர். குருக்கள் தமக்குரிய திருப்பணியை செய்தனர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த தாவீது உருவாக்கிய இசைக்கருவிகளை லேவியர் இசைத்து, ஏனெனில் அவர் நல்லவர், அவரது பேரன்பு என்றும் உள்ளது என்று புகழ்ந்தனர். அப்பொழுது அவர்கள் முன்னிலையில் குருக்கள் எக்காளம் ஊதினர். மக்கள் அனைவரும் நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆண்டவரது இல்லத்தின் முன்னிருந்த நடு முற்றத்தை சாலமோன் அர்ப்பணம் செய்தார். எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளின் கொழுப்பையும் அங்கேதான் அவர் செலுத்தினார். ஏனெனில் சாலமோன் செய்திருந்த வெண்கல பலி பீடம், எரிபலி, தானிய படையல், கொழுப்பு ஆகியவற்றை கொள்ளவில்லை. இத்திருவிழாவை சாலமோன் 7 நாள் தொடர்ந்து கொண்டாடினார். அவருடன் ஆமாத்து எல்லை முதல் எகிப்து நதி வரை வாழ்ந்த இஸ்ரேல் மக்கள் பெருந்திரளாக கூடியிருந்தனர். பலிபீட அர்ப்பணத்தையும் திருவிழாவையும் 7 நாள்கள் அவர்கள் கொண்டாடி 8ஆம் நாளன்று சிறப்பு கூட்டம் நடத்தினர். பின்பு அவர் 7ஆம் மாதத்தின் 23ஆம் நாள் மக்களை அவர்களின் கூடாரங்களுக்கு அனுப்பினார். ஆண்டவர் தாவீதுக்கும் சாலமோனுக்கும் தம் மக்களாகிய இஸ்ரேலுக்கும் செய்துள்ள நன்மை அனைத்தை நினைத்து அவர்கள் உள்ளத்தில் அக்களிப்போடும் அகமகிழ்வோடும் சென்றனர். இவ்வாறு சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தையும் அரண்மனையையும் கட்டி முடித்தார். ஆண்டவரின் இல்லத்தில் அரண்மனையிலும் அவர் செய்ய விரும்பிய அனைத்தும் வெற்றியுடன் முடித்தார். கடவுள் சாலமோனுக்கு 2ஆம் முறை தோன்றல். பின்பு ஆண்டவர் சாலமோனுக்கு இரவில் தோன்றி, நான் உன் விண்ணப்பத்தை ஏற்று இவ்விடத்தை எனக்கு பலியிடும் கோவிலாக தேர்ந்து கொண்டுள்ளேன். நான் மழை பெய்யாதவாறு வானத்தை அடைத்தாலும், நாட்டை அழைக்க வெட்டுக்கிளிக்கு கட்டளையிட்டாலும், என் மக்களிடையே கொள்ளை நோயை அனுப்பினாலும், எனது பெயரை போற்றிடும் என் மக்கள் சிறுமையுற்று தங்கள் பாவத்திலிருந்து மனம் வருந்தி இறந்து மன்றாடி என் திருமுகத்தை நாடினால் வானத்திலிருந்து அவர்கள் மன்றாடுகளை கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னிப்பேன், அவர்களது நாட்டுக்கு நலன் அளிப்பேன். இவ்விடத்தில் எழுப்பப்படும் வேண்டுதல்களை என் கருணை கண் கண் கொண்டு நோக்கி கவனத்தோடு செவி கொடுப்பேன். எனது பெயர் என்றென்றும் போற்றப்படுமாறு இக்கோவிலை நான் தெரிந்தெடுத்து திருநிலைப்படுத்தியுள்ளேன். என் கண்ணும் கருத்தும் இதன் மேல் எந்நாளும் இருக்கும். உன் தந்தை தாவீது போல் நீயும் என் திருமுன் நடந்து என் கட்டளைகளையும் நியமங்களையும் நீதி நெறிகளையும் ஏற்று வாழ்ந்தால் இஸ்ரேலை அரசாளும் ஒருவன் உனக்கு இல்லாமல் போகான் என்று உன் தந்தை தாவீதுடன் நான் செய்த உடன்படிக்கைக்கு ஏற்ப உனது அரசின் அரியணையை நான் நிலைபெற செய்வேன். ஆனால் நீங்கள் நெறி தவறி உங்களுக்கு அளித்துள்ள கட்டளைகளையும் நியமங்களையும் புறக்கணித்து வேற்று தெய்வங்களுக்கு பணி செய்து அவற்றை வழிபட்டால் நான் அவர்களுக்கு அளித்துள்ள எனது நாட்டிலிருந்து அவர்களை துரத்திவிட்டு என் பெயருக்கென திருநிலைப்படுத்திய கோவிலை எனது திருமுன்னின்று அகற்றி விடுவேன். இதனை எல்லா நாட்டு மக்களினங்கள் நடுவிலும் பழமொழியாகவும் வசைமொழியாகவும் நிலவ செய்வேன். அப்பொழுது உயர்ந்து விளங்கிய இக்கோவிலை கண்டு செல்வோர் யாவரும் நடுங்கி ஆண்டவரின் நாட்டிற்கு இக்கோவிலுக்கும் ஏன் இவ்வாறு செய்துவிட்டார் என்று கேட்பார்கள். அதற்கு அவர்கள் தங்கள் முன்னோர்களை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த தங்கள் மூதாதையரின் கடவுளான ஆண்டவரை புறக்கணித்து விட்டு வேற்று தெய்வங்கள் மேல் பற்று கொண்டு அவற்றை வழிபட்டு அவற்றிற்கு ஊழியம் செய்ததனால் இத்தகைய தீமை முழுவதையும் அவர்களும் விழ செய்தார் என்று பதிலளிப்பேர் என்று உரைத்தார். பகுதி 8ஐயும் தொடர்ந்து வாசிக்கலாம். சாலமோனின் ஏனைய அரிய செயல்கள். சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தையும் தம் அரண்மனையும் கட்டி முடிக்க 20 ஆண்டுகள் ஆயின. அதன் பின் ஈராம் தமக்கு அளித்திருந்த நகர்களை சாலமோன் புதுப்பித்து அங்கே இஸ்ரேல் மக்களை குடி அமர்த்தினார். அடுத்து சாலமோன் அமத்சோபா என்று அதனை கைப்பற்றினார். பாலை நிலத்தில் தத்மோர் என்ற நகரையும் ஆமாத்து பகுதியின் கிடங்கு நகர்கள் அனைத்தையும் எழுப்பினார். மேலும் மேலை பெத்கோரோன், கீழை பெத்கோரோன் என்ற நகர்களை மதில்கள், கதவுகள், தாழ்பால்கள் கொண்ட அரண்சூழ் நகர்களாக அமைத்தார். மேலும் பாலாத்தையும் தம் கிடங்கு நகர்களையும் தேர் நகர்களையும் குதிரை வீரர்கள் நகர்களையும் சாலமோன் எழுப்பின. அவற்றுடன் எருசலேமிலும் லெபனோனிலும் தம் ஆட்சிக்கு உட்பட்ட எல்லா நாடுகளிலும் தாம் விரும்பிய எல்லாவற்றையும் கட்டி எழுப்பினார். இஸ்ரேலர் அல்லாத எத்தியர், எமோரியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் ஆகிய மக்களினத்தாருள் விடப்பட்ட எல்லாரையும் இஸ்ரேல் மக்கள் கொல்லாமல் விட்டு வைத்த அவர்களின் வழிமரபை எல்லாரையும் சாலமோன் இன்று வரை உள்ளது போல் கட்டாய வேலைக்கு உட்படுத்தினார். ஆனால் சாலமோன் இஸ்ரேல் மக்களுள் எவரையும் கட்டாய வேலைக்கு உட்படுத்தவில்லை. மாறாக அவர்கள் போர் வீரர்களாகவும் தானை தலைவர்களாகவும் தேர்ப்படை குதிரைப்படையின் தலைவர்களாகவுமே இருந்தனர். அரசர் சாலமோனுடைய அலுவலர்களின் தலைவர்கள் மொத்தம் 250 பேர். இவர்களே மக்கள் மேலும் அதிகாரம் செலுத்தினர். ஆண்டவரின் பேழை வைக்கப்பட்டிருந்த இடங்கள் புனிதம் பெற்றவை. எனவே இஸ்ரேல் அரசராம் தாவீதின் அரண்மனையில் என் மனைவி வாழக்கூடாது என்று சாலமோன் எண்ணி பார்வோனின் மகளை தாவீதின் நகரத்திலிருந்து அழைத்து வந்து அவளுக்கென தாம் கட்டிய அரண்மனையில் குடியமர்த்தினார். அதன் பின் சாலமோன் மண்டபத்தின் முன் ஆண்டவருக்காக தாம் கட்டிய பலிபீடத்தில் அவருக்கு எரிபலிகளை செலுத்தினார். அந்த பலிபீடத்தின் மோசேயின் கட்டளைப்படி ஓய்வு நாள் அமாவாசை நாள்களில் ஆண்டுதோறும் வரும் புளியாத அப்ப திருவிழா, வாரங்களின் திருவிழா, கூடார திருவிழா ஆகிய 3 விழாக்களிலும் அந்தந்த நாளுக்குரிய பலிகளை செலுத்தினார். சாலமோன் தம் தந்தை தாவீது கட்டளையிட்டவாறு திருப்பணி செய்யும் குருக்களின் பிரிவுகளையும் ஒவ்வொரு நாளின் சங்கடத்திற்கு ஏற்ப புகழ் பண்ணிசைத்து குருக்களுக்கு துணை பணி செய்யும் லேவியரின் முறைகளையும் ஒவ்வொரு வாயிலும் காவல் புரிய வாயிற்காப்போரின் குழுக்களையும் ஏற்படுத்தினார். கடவுளின் மனிதர் தாவீதின் கட்டளை இப்படி இருந்தது. குருக்களும் லேவியரும் கருவூலங்களை கண்காணிப்பது உட்பட அனைத்திலும் அரச கட்டளையிலிருந்து சிறிதும் பிறழவில்லை. ஆண்டவரின் இல்லம் அடிக்கல் நாட்டப்பட்டது முதல் முழுமை பெறும் வரை சாலமோனின் திட்டம் இனிதே நடந்தேறியது. இவ்வாறு ஆண்டவரின் இல்லம் கட்டி முடிக்கப்பட்டது. பின்பு சாலமோன் ஏதோம் நாட்டின் கடலோர பகுதிகளான எட்சியோன் கெபேருக்கு ஏலோத்துக்கும் சென்றார். ஏராம் கப்பல்களையும் கடல் வல்லாரையும் தம் பணியாளர் பொறுப்பில் சாலமோனிடம் அனுப்பி வைத்தார். அவர்கள் அரசர் சாலமோனின் பணியாளர்களுடன் ஓவிற்கு சென்று அங்கிருந்து 18,000 கிலோகிராம் பொன் கொண்டு வந்து அவரிடம் கொடுத்தனர். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட இரண்டாம் நாளாகமம் புஸ்தகம் 7 மற்றும் 8 பகுதிகள் வாசித்து நிறைவடைந்தது. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதாக்காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.